ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கேது பயிற்சியுடைய பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வாக்கியப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து ராகு வந்து மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கும் கேது வந்து கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கும் ஆகுது இந்த ராகுகேதுகள் வந்து எப்போவுமே கிரகங்கள்ங்க இப்போ இந்த குரு சனிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு மாத காலம் வந்து வக்ரமாக இருக்கும் அதுக்கப்புறம் வக்ர ஆகி அந்த கிரகங்கள் எல்லாமே முன்னோக்கி நகரும் இப்போ சுக்கரன் புதன்லாம் எடுத்துகிட்டால் கொஞ்சம் நாட்கள் வக்ரமாக இருக்கும் ஆனால் அதோடைய இதுவுமே வந்து முன்னோக்கி நகரும் இப்போ குரு அப்படின்னா ரெண்டில் இருக்காருன்னா அடுத்ததுக்கு மூணுக்கு போவார் பயிற்சி ஆவார் அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு அப்படி பயிற்சி ஆகும் அதாவது முன்னோக்கி நகர்ந்து போகும் அதோடைய பயிற்சியெல்லாம் இந்த ராகுகேது வந்து ஆல்வேஸ் கிரகம் எப்போதுமே மே இருக்கனால அந்த கிரகங்கள் இந்த ராகு கேது எப்பவுமே பின்னோக்கி தான் நகரும் இப்போ பத்தாம் இடத்துல இருக்காதுன்னா அடுத்தது ஒன்பதாம் இடம் இவ்வளவு நாளா உங்களுடைய ராசிக்கு ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார் எட்டாம் இடத்துல இருந்து இப்ப ஏழாம் இடத்துக்கு ராகுவும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த கேது இப்போ உங்கள் ராசிக்கே அதாவது ஒன்றாம் இடத்துக்கே வந்திருக்காரு இப்போ ராகு கேது வந்து எப்பவுமே வக்ர கிரகங்கள்னால பின்னோக்கி நகர்றாங்க உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு அப்புறம் வந்து ஜென்மத்தில் கேது ஜென்ம கேது சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஏற்கனவே அஷ்டமது சனி இருக்குது அதாவது இவ்வளோ நாளாக கண்ட சனி இருந்துச்சு அது கூட பிரச்சனை இல்லை இப்போ வந்து சனி வந்து அஷ்டமம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமது சனியாக இருக்குது அப்புறம் வந்து கேது அதாவது மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு கேதுவும் உங்கள் ராசிக்கு வந்திருக்கு அப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் பட் ஆனால் வந்து பொறுமை தெளிவு ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற தெளிவு நிதானம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தேவை இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணணும் உங்களை சுற்றி அதாவது உங்களுக்குன்னு நம்பிக்கைக்குரியவர்கள் நல்லவர்கள் இருப்பாங்க உங்களுடைய வளர்ச்சியை தன்னோட வளர்ச்சியாக நினச்சி மகிழ்ச்சி அடையக்கூடிய நபர்களை தேடி கண்டுபிடிச்சி கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க சரிங்களா அது உங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம் யாராக வேணால் இருக்கட்டும் இப்போதைக்கு உங்களுக்கு அவசியமானது அந்த ஒரு நபரை தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கிறது தான் சரிங்களா இந்த ஒன்றரை வருஷ காலகட்டம் வந்து மிகப்பெரிய லெவலில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது தாண்டி வரணும் ஒருவருடைய லை ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து எப்போவுமே சந்தோஷம் மட்டும் இருக்காது ஸ்வீட்டே சாப்பிட்டுட்டு இருந்தால் திகட்டாதா அது மாதிரி வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் அதை தாண்டி வரத்தான் செய்யணும் ஸோ இந்த ஒன்றரை வருஷத்துக்கு வந்து இப்போ ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க கேது வந்து சூரியன் வீட்டில் இருக்குது ஸோ அப்போ சூரியன் வீட்டில் அதை நெருப்பு அப்புறம் சூரியனுக்கு மீது அப்படிலாம் கிடையாது ராகு கேது எப்போவுமே சந்த அதாவது ஜென்மத்தில் வந்தால் கஷ்டம் கஷ்டம்தான் நம்ம மனசை சுக்கு சுக்குநூறாக உடச்சிட்டு அதுக்கப்புறம்தான் போவாங்க அவங்களுடைய வேலையை அவங்க செவ்வனே செய்வாங்க நிறைய பேர்த்துக்கு சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே தெரியும் இந்த ராகு கேது பயிற்சியுடைய வேலை வந்து நல்லாவே தெரியும் இதில் வந்து மகம் பூரம் உத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்கள் முக்கியமாக உத்தர நட்சத்திரத்தில் கேது ஃபஸ்ட்டு வரும்போதே அதோடைய வேலையை காமிச்சிடுவார் ஸோ அவ மெயினாக வந்து மன ரீதியாக நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கும் இந்த கஷ்டங்களை தாண்டி வர பழகிக்கங்க மெயினாக ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுக்கணும் நீங்கள் பிளான் போட்டு வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய நபர் அந்த எல்லாம் இப்போ செல்லாது நான் சிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க அதாவது துன்பம் வரும் வேளையில் சிரித்து கடந்து வர பழகிக்கணும் அதனால் நான் சிரிக்கிறேன் வேறு ஒன்றும் இல்லை எல்லாருமே இந்த ராகுகேதுவுடைய பிரச்சனைகளில் இருந்து த கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வருவாங்க அதே மாதிரி பழகிக்குங்கன்னு சொல்கிறேன் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நல்லா இன்டெலிஜென்ட்டாக இருப்பீங்க நீங்கள் நல்ல நாலேஜு நல்ல திறமை உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து இப்போ எப்படி சூரியன் உங்களுடைய ராசிக்கு வந்து அதிபதி யாருன்னா சூரியன் அவரை நீங்கள் டைரெக்டாக பார்க்க முடியும் சரிங்களா அவர் ஆறு மணிக்கு நான் கரெக்டாக ஆறு மணிக்கு வராரு அதே மாதிரி ஆறு மணிக்கு அஸ்தமனமாகி போயிடுறாரு டைம் டு டைம் வேலை பார்க்குறாருல மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் டைம் டு டைம் வந்து பர் வந்து பிளான் போட்டு வச்சுருப்பீங்க ஆனால் அந்த பிளான் எதுவுமே இப்போ வேலை செய்யாது உங்களுக்கே எரிச்சலாகிடும் என்னடா அது நாம் கரெக்டாக செய்கிறோம் ஏ எப்படி ஆகுதுன்னு ஒரு டைம் பார்ப்பீங்க ரெண்டு டைம் பார்ப்பீங்க உங்களுக்கும் பொறுமை இருக்குல்ல அந்த எப்படி பொறுமை எல்லை மீறி போய் அப்படியே வெறுத்து போய் உட்காருவீங்க நான் என்ன சொல்கிறேன்னா அப்படி எடுத்து போய் உட்காந்து இந்த டைம் நீங்கள் என்ன எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அது கண்டிப்பாக பலன் அளிக்கவே செய்யும் உங்களுக்கு கண்டிப்பாக பலன் அளிக்கும் நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும் இந்த ஒரு ஒரு ஒன்றரை வருட காலகட்டங்களை தாண்டி போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையில் சூப்பர் கிரேட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு ஒரு சவால் அப்படின்னு வச்சுக்கோங்க எல்லா விஷயங்களையும் மே காரியம் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து ஒரு தடைக்கு பின்பு தான் உங்களுக்கு சாதிக்க முடியும் சோதனை காலகட்டத்துக்கு அப்புறம் சாதனை காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சோதனை வருது அப்படின்னா அந்த சோதனைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சாதனை தான் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு ட்ரையல் பீரியட் அப்படின்னு வச்சுக்கோங்க இந்த டைமில் வந்து எல்லா இதுவுமே உங்களுக்கு வரும் எதுவுமே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் கூட என்ன இந்த வேலையை போய் செய்கிற அப்படின்னு உங்கள் மனசை குத்தி கிழிக்கிறதுக்கே வருவாங்க ஏன்னா ஏழாம் இடத்துல ஒரு உங்கள் மனசை எப்படியாவது காயப்படுத்தி அதை கிழித்து க தி என்னென்னலாம் செய்யறதுக்குனே வராங்க ஆளுங்க வருவாங்க அவங்க இருந்து நீங்கள் என்ன செய்யணும் தூரம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கணும் இந்த டைமில் அவங்க இதுக்கெல்லாம் முடியாது அமைதியாக கடந்து போய்க்கணும் இல்லைன்னா ஒழிஞ்சுக்கணும் மறைஞ்சு வாழ்ந்துக்கணும் அப்படி தான் நீங்கள் இருந்துக்கணும் உங்களை சுற்றி நிறைய பேர் வந்து பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க வந்து பர்ஃபெக்டாக இருப்பீங்க எல்லாத்துலேயும் ஈஸியாக ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க ஆனால் என்ன அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே வந்து உங்களுக்கு ஏழு குடையவர் ஆறு குடைய நபராக இருக்கார் அப்போது உங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கவங்க அவர் நண்பரெல்லாம் இருக்கலாம் அல்லது உங்களோட வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் ஆனால் அவங்க உங்கள் மேலே எப்போவுமே ஒரு ஜெலஸாகவே இருப்பாங்க இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களுடைய எதிரிகள் யார் அப்படின்னா உங்கள் கூட பா இது பண்ணுறவங்க தான் ஸோ நீங்கள் சாமிக்கிட்ட ஃபஸ்ட்டு என்ன வேண்டிக்கங்க அப்படின்னா என்னுடைய நண்பர்களை பார்த்துக்கோ நான் எதிரிகளை ஏன்னா உங்களுக்கு கண்ணுக்கு தெரி தெரிய தெரிஞ்ச எதிரியை நீங்கள் ஹேண்டில் பண்ணிட முடியும் கண்ணுக்கு தெரியாத எதிரியை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க இதனால் கடவுள் வழிபாடு பண்ணுங்கள் இறை வழிபாடு மட்டும்தான் உங்களைய நிம்மதியாக காலத்தை கடத்திட்டு Por de cuida, hará con... இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள் நாலு டு ஆறு சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள் சரபேஸ்வரர் வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது பூ முக்கியமாக வந்து பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தெய்வம் பூர நட்சத்திரத்தில் இருக்கனால நீங்கள் வந்து அபராஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரித்திங்கரா தேவியும் வழிபாடு பண்ணலாம் அதே மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடும் பண்ணலாம் பூர பூரநக்ஷத்திரத்திலே அவங்க இருக்கனால அந்த தேவி வழிபாடு சொன்னேன் ஆனால் பொதுவாக சிம்ம ராசிக்கு சரபேஸ்வரர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சூப்பர் நீங்கள் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு கண்டங்கள்ல இருந்தும் மன கஷ்டங்கள்ல இருந்தும் கடந்து வரத்துக்கு கடந்து வரத்துக்கு இந்த தெய்வம் வந்து உறுதுணையாக இருக்கும் தெய்வ வழிபாடு தான் திக்கட்டவர்களுக்கு தெய்வமே துணை ஸோ திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அதனால் இந்த விஷயங்களெல்லாம் கடந்து வரணும் அப்படின்னா தெய்வ அனுகூலம் உங்களுக்கு தேவை தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் முக்கியமாக வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் எவ்வளோ மன கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லிக்கோங்க ஏன்னா உங்களுக்கு நல்ல டைம் வரப்போது நிறைய சாதிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது அதனால் இந்த கேது வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கும்போது சந்திரன் மேலே கேது அப்படிங்கும்போது மன ரீதியாக பிரச்சனைகள் இருக்கு அதே மாதிரி தாயாருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு தாயார் வழி சொத்துக்கள் வரும் தாயார் வழி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இவ்வளவு நாளா பிரச்சனைகள்லாம் இருந்தா அது எல்லாமே சால்வ் ஆகும் அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் தாயாருக்கு உடல் ரீதியாவோ அல்லது ஆயுள் ரீதியாவோ பிரச்சனைகள் இருக்கு அதனால இந்த தெய்வ வழிபாட்டை பண்ணிக்கங்க ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னா உங்களுக்கு லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தாலும் சரி அவங்க கிட்ட இருக்க கூடிய நன்மைகளாக எடுத்துட்டு தீமையை மட்டும் உங்களுக்கு தெரிகிற மாதிரி வைப்பார் அவங்களுடைய வாக்குவாதம் சண்டை சச்சரவுகள் பிரிவினை அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது அதனால் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு என்ன மன கஷ்டமோ அதாவது நீங்கள் எவ்வளோ மைண்ட் நான் ஸ்ட்ராங்காக இருப்பேனாலுமே கிரகங்களுக்கு வீக் பாயிண்ட்டு ரொம்ப நல்லா தெரியும் உங்களை விட உங்களுக்கு எது வீக் பாயிண்ட்டு எது வீக்னஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ இந்த ராகு கேதுக்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க ஸோ உங்களுக்கு எங்கே வலிக்குமோ அங்கே மட்டும் அந்த கிரகங்கள் அடிக்கும் ஸோ உங்களுக்கு எது மனசு கஷ்டப்படுத்துமோ அந்த விஷயங்கள மட்டும்தான் போகுது அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேராக இருக்கணும் அது வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் பார்ட்னர் பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதாவது கணவன் மனைவியிடையே இந்த காலகட்டத்தில் அனுசரணைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து ஏன்னா ஏ ஆறாம் அதிபதியே ஏழாம் அதிபதியாக இருக்கார் உங்களுக்கு சனி அவர் அஷ்டமத்துக்கு போயிருக்காரு அதுக்கு கலத்துகிற ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கார் இந்த ராகு வந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது வேறு நபர்களுடைய தலையீடுகள் இருந்தால் அதை தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டு இல்லை எமோஷ்னல் சப்போர்ட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஒதுக்கி வச்சுருங்க உங்களுடைய அதாவது பெண்ணாக இருந்தால் கணவன் ஆணாக இருந்தால் மனைவி குடையும் பெண்ணாக இருந்தால் கணவன் குடையும் அனுசரித்து போகணும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம் ஆனால் பின்னால் அதை யோசித்து பார்க்கும்போது இதுதான் கரெக்ட் அப்படின்னு உங்களுக்கு படும் அதனால் இந்த காலகட்டங்கள் மற்றவங்க யாராவது அட்வைஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பட் ஆனால் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக யோசிக்கணும் உறவுங்கிறது வந்து கட்டி அதுதான் நமக்கு கடைசி வரைக்கும் துணை இருக்கணும் காசு ஒரு உண்மையான வாங்க முடியாது அதாவது ஆர்டிபிஷியலா எல்லாமே வாங்கிக்கலாம் அதனால லைஃப் பார்ட்னர் ரொம்ப முக்கியம் பிசினஸ் பார்ட்னர் இவர் இல்லைன்னா இன்னொருத்தங்க ஆனால் பார்ட்னர் ரொம்ப முக்கியங்கிறதுனால உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அனுசரணை பண்ணிக்கங்க சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் அனுசரணைங்கிறது உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும் அதுவும் மக நட்சத்திரத்தில் பிறந்துட்டால் ஒரு பழமொழி இருக்குது மகம் ஜெகமாலுன்னு என்னமோ பெரிய லெவலில் அவங்களுக்கு இந்த உலகத்தையே நான் தான் கட்டி காப்பாற்றுறேங்க கூடிய எண்ணம் இருக்கும் அந்த எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க இது வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலைனாலும் சரி இதுதான் உண்மை நிறைய மக நட்சத்திரக்காரங்க ரொம்ப அதாவது அவங்களுக்கு திறமைகள் இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலை அதே மாதிரி பேச்சு திறமை மட்டும் இல்லை செயல்லையும் நிறைய திறமைகள் அவங்க கா காட்டுவாங்க உண்மை அவங்க பட் ஆனால் உறவுகள்னு வரும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா பிரிஞ்சு போயிடுவீங்க தனிமரமாக நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் போங்க உத்தர நட்சத்திரக்காரங்களும் மக நட்சத்திரக்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னா லைஃப் வந்து ஸ்பாயிலாக போயிடும் பூர நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்காக இருக்குது பட் ஆனால் ராசியை ஓவராலாக பொறுமையும் அனுசரணை அனுசரணையும் இல்லை அப்படின்னா வாழ்க்கை போயிடும் இதை மட்டும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் ஏன் நீ கமெண்ட்ஸில் வந்து திட்டினாலும் சரி உங்களோட லைஃப்பில் வந்து நல்லபடியாக நான் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை நான் சொல்கிறேன் இந்த வார்த்தைகள் ஏதாவது ஹர்ட்டாக இருந்துச்சுன்னா சாரி பட் ஆனால் அனுசரணைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அது ரீதியாக உங்களுக்கு மன ரீதி மனசில் வந்து கஷ்டங்களை உண்டு பண்ணும் ஒரு சிலருக்கு காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காதல் லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் பாதிப்பு ஒரு சிலருக்கு வந்து பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் ஏற்கனவே இதாக இதாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஏற்கனவே பிரச்சனை இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை சால்வ் கூட வாய்ப்பு இருக்குது ஆனால் பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் லைஃப்பில் சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னா சங்கடங்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ ரெண்டு ஏன்னா ராகு கேதுகள் வந்து மாற்றி மாற்றி வக்ர கிரகங்கள்னால மாற்றி மாற்றி சில விதிமோ நீ ஹாப்பியாக இல்லையா சரி போ பொழைச்சி போ அப்படின்னு விட்டுறோம் நீ சந்தோஷமாக எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறவே வச்சும் செஞ்சிடும் ஸோ ரெண்டுமே ராகு கேதுக்கள் செய்யும் அதனால் உஷாராக இருந்துக்கிறது நல்லது பொதுவாகவே கோச்சாரத்தில் நம்மளுடைய ராசி மேலே ராகு கேதுக்கள் வந்து எப்போவுமே நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது அதனால் எல்லா விஷயங்களுக்கும் தயாராக இருக்கணும் அது அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய ஆதரவு சொசைட்டியில் வந்து பேர் புகழ் எல்லாமே கிடைக்குங்க ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்களை நிறைய பெரிய பெருசு பண்ணிவிடும் உங்களுடைய சர்க்கிள் இருக்கு இல்லையா அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி படிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி என்ன சர்க்கிளாக இருந்தாலும் அந்த சர்க்கிளை வந்து விடும் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க இது மூலிமா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க அது மூலிமா உங்களோட ல டெவலப்மெண்ட்டுக்கு உதவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்க வேற இனம் மதம் இதெல்லாம் கடந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்குள்ள திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது இந்த ராகு கேது வரும்போது இப்போ இந்த லவ் பண்ணிட்டு எல்லாம் வந்து இந்த ரிஜிஸ்ட் மேரேஜ் இந்த போய் கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் பொதுவாக அது பின்னாடி வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்துரும் அதனால் இந்த ராகு கேது வரும்போது திடீர் கல்யாணங்கிறது பேரண்ட்ஸு பெற்றோர்களுடைய அனுமதியோட கல்யாணம் பண்ணுங்கள் இல்லைன்னா வாழ்க்கையில் கஷ்டப்படுறது பேரண்ட்ஸோட சப்போட்ட்கள் இல்லாமல் ஆசிர்வாதம் இல்லாத ஒரு மேரேஜ் அப்படிங்கிறது நல்லதில்லை ஆனால் உங்களுக்கு குரு பார்க்குது மேக்சிமம் வந்து வீட்டில் சொல்லி அது கிடைக்கலனா கூட வெயிட் பண்ணி பர்மிஷன் கிடைக்கல அவங்களுடைய பிளெஸ்ஸிங் கிடைக்கலனாலும் பொறுமையாக வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணுங்கள் இல்லை அப்படின்னா வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்டா இந்த மேரேஜை பண்ணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனையெல்லாம் கொடுத்துரும் ஸோ கவனமாக இருங்க அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் மூணு டைம் ஒரு முயற்சியை போடும்போது ஃபஸ்ட்டு டைமே சக்ஸஸ் ஆகாது இந்த காலகட்டத்தில் காரியங்கள் வந்து தடைகள் இருக்குது தாமதங்கள் இருக்குது ஆனால் எப்பவுமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்டது ஸோ அதனால் நீங்கள் லைஃப்பில் உறுதியாக சக்ஸஸ் ஆவீங்க ஆனால் நான் சொன்ன வழிபாடை பண்ணிவிட்டு பண்ணுங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆனால் கூட மூணாவது டைமு சக்ஸஸை கொடுத்துடணும் இந்த ராகுகேது வந்து ஒரு ஸ்பார்க் தான் அது வந்து ஃபஸ்ட்டு டைம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அது மிகப்பெரிய பிரம்மா ஆண்ட வளர்ச்சியாக உங்களை பெரிய ஆளாக காமிச்சு கொடுக்குறதும் இந்த ராகுகேது தான் ராகுகேது வந்து போகும்போது உங்களுக்கு ஒரு பெரிய நல் நல்ல நன்மையும் செஞ்சுட்டு போகும் இந்த சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டவங்க ஐடி ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் நல்ல வளர்ச்சி இருக்குது சேம் அதை வந்து மிஸ்யூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க மிஸ்யூஸ் ஆகணுன்னா கவனமாக இருக்கணும் உங்களுடைய சிறு அலட்சியத்தினால் பெரிய வாய்ப்புகளை இழக்குறது பெரிய விஷயங்களை இழக்குறது அதனால் மாட்டிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பாக நடக்கும் ஒரு மெயில் அனுப்பும் போது கூட ஒரு செக் கையெழுத்து போடும்போது கூட பார்த்து பண்ணுங்க கம்யூனிகேஷன் ஐடி சம்பந்தப்பட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் வரத்துக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரத்துக்கு வாய்ப்பு பார்த்து பார்த்துக்கங்க கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களும் ஒரு வாய்ப்பு வருதுன்னா இந்த வாய்ப்புக்கு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தெரிஞ்சு ஹேண்டில் பண்ணணும் அதே மாதிரி வந்து நெகட்டிவாக உங்க மேலே பப்ளிசிட்டி வரது உங்க மேலே வந்து தேவையில்லாத அவமான அசிங்க விஷயங்களுக்கெல்லாம் ஆளாகிறது இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருக்கணும் ஆனால் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு எனக்கு நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆனாலும் பப்ளிசிட்டி ஆனால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி தான் அரசியல்வாதிகளுக்கு யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த கேது வந்து பேர்ச்சியாகிறது வந்து நிறைய மாற்றங்கள் அரசியலில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும் மிகப்பெரிய அளவில வளர்ச்சியும் கொடுத்துரும் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது நண்பர்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமாக வந்து நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்குது ஆனால் உங்களை சுற்றி உங்களுடைய வளர்ச்சிக்காக யார் பாடுபடுறாங்களோ உங்களோட வளர்ச்சியை தன்னோட வளர்ச்சியை யார் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ஆதரவை தெடிக்கங்க தெய்வ வழிபாடு தெடிக்கங்க இதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் மெயினாக வந்து கணபதி வழிபாடு பண்ணுங்கள் சிங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள் இது எல்லாமே நன்மையை தான் கொடுக்கும் படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குது படிக்கக்கூடிய டைமை வந்து கரெக்டாக படிங்க டைவெர்ட் ஆகாதீங்க நீங்கள் நினச்ச மார்க் எடுக்க முடியாமல் போயிடும் ஸோ அதனால் படிக்கக்கூடியவங்களுக்கு டைம் நல்லா இருக்குது படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கு ஏன்னா கேது ஞானக்காரகன் கேது வந்து ஞானக்காரகனாக இருக்கனால படிப்புக்கு சப்போர்ட் பண்ணும் ஓகேங்களா மற்றபடி காதல் சம்பந்தப்பட்ட சப்போர்ட் பண்ணாது படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்லா பண்ணுங்கள் அது இந்த நீட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்களா சூப்பராக இருக்கும் ஏன்னா ஞானக்காரகனே உங்களுடைய ராசியில் வரனால நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சக்சஸ் ஆக முடியும் அதனால உங்களுடைய ஃபோக்கஸை வந்து இன்னும் நல்லா வந்து ஸ்ட்ரைட் ரூட்டாக போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சிரும் பொதுவாகவே மன ரீதியாக கூடிய விஷயங்கள மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துக்கங்க கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இப்போதைக்கு நீங்கள் எந்த முடிவு எடுக்காமல் அமைதியாக அனுசரணையாக போய் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே பல பிரச்சனைகள் உங்களால் வெளியில் வர முடியும் ஆசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி வழிபாடு பண்ணாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக மாறும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ணுறோம் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்